கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரியசுண்டம்பட்டி 1 -ஆம் ஆண்டு எருது விடும் விழாவில் முந்நூறு எருதுகள் பங்கேற்பு. சீறிப்பாய்ந்த எருதுகளை ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் கண்டு மகிழ்ந்தனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரியசுண்டம்பட்டியில் ஒன்றாம் ஆண்டு மாபெரும் எருது விடும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. எருது விடும் விழா குழுவினர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த எருது விடும் விழாவில் கிருஷ்ணகிரி, சூளகிரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, தர்மபுரி, குப்பம், வாணியம்பாடி, ஆம்பூர், பர்கூர், கப்பல்வாடி, ஊத்தங்கரை போன்ற பல்வேறு இடங்களில் இருந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்றன. தமிழக அரசின் நிபந்தனைகள் படி எருதுகளை முழு பரிசோதனை செய்யப்பட்டு இருபுறமும் தடுப்புகள் அமைத்து அதன் நடுவே எருதுகள் ஓட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் வாடிவாசலில் இருந்து ஒவ்வொரு எருதுகளாக விடப்பட்டது. இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசுகள் வழங்க ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் வாடிவாசலில் இருந்து சீறிப்பாய்ந்த எருதுகளை இளைஞர்கள் உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவில் குறைந்த நேரத்தில் இலக்கை எட்டிய எருதுகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் இரண்டு லட்சமும், இரண்டாவது பரிசாக ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரமும், மூன்றாம் பரிசாக ஒரு லட்சமும், நான்காம் பரிசாக எண்பதாயிரமும், ஐந்தாம் பரிசாக அறுபதாயிரம் ரூபாய் என நூறு எருதுகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவின் போது மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்வத்துடன் கண்டு மகிழ்ந்தனர். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பெரியசுண்டம்பட்டி ஊர் கவுண்டர், மந்திரி கவுண்டர், கோம்பு கவுண்டர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வருகிற காலை ஒன்றாம் நம்பர் காலை.
அட்டகாசமா லெட்டு.